ஜனாதிபதியின் முதலாவது சீன விஜயத்தின் பலன் சினோபெக் நிறுவனத்துடன் 3.7 பில்லியன் டாலரில் பாரிய வெளிநாட்டு முதலீடு, ஹம்பாந்தோட்டையில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், எரிபொருள் ஏற்றுமதி என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பாக இருக்கிறது. டெய்லி மிரர் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பும் அதனை அடிப்படையாக வைத்தே இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதியின் சீன விஜயத்தின் போது நாட்டுக்கு ரூபா 3.5 பில்லியன் டாலரில் பாரிய முதலீடு கிடைத்திருக்கின்றது. இந்த முதலீட்டை குறிக்கும் வகையில் இலங்கை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சுக்கும் சீனாவின் சினோபெக் முன்னணி சர்வதேச பெட்ரோல் நிறுவனத்துக்கும் இடையிலான நேற்று ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. ஹம்பாந்தோட்டையில் 2 லட்சம் கொள்ளளவுள்ள எண்ணெய் தாங்கிகள் நிர்மாணிக்கப்பட்டு சுத்திகரிப்பு நடவடிக்கை நடைபெறவிருக்கின்றன. இவற்றில் பெருமளவான தொகையை ஏற்றுமதி செய்யவும் திட்டமிடப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. சீனாவிடமிருந்து இலங்கை கிடைத்த இந்த புதிய முதலீடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துவதோடு ஹம்பாந்தோட்டையின் குறைந்த வருமானம் பெறும் மக்களின் வாழ்வாதாரத்தை பலப்படுத்தும், அத்தோடு முழு இலங்கை மக்களுக்கும் பலன்மிக்க விடயமாக இந்த விடயம் அமையவிருப்பதாக அந்த ஒப்பந்தத்தை அடிப்படையாக வைத்து இன்று தினம் சகல பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.